ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சமோசா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சமோசா சீட் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுருந்தோம் இல்லையா, அதில் தான் இன்றைக்கி நான் மசாலா வச்சு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சமோசாக்குள்ளே வைக்கிற மசாலா வந்து நம்ம விருப்பப்படி வச்சுக்கலாம். வெங்காயமும் வச்சுக்கிறலாம். இது போல் பட்டாணி, உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை உருளைக்கிழங்கும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கு தான் வைக்க போகிறேன். கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலைல கொண்டக்கடலை அது கூட ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டையும் சேர்த்து நம்ம விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். குக்கரில் வந்து நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ தான் வெந்து வரும். நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா கண்டிப்பாக சேர்க்கணும், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து எக்ஸ்ட்ரா கொண்டக்கடலை தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா தினமும் ஊற வச்சுட்ருக்க முடியாதுல்ல. இது எக்ஸ்ட்ரா ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோன்னா மறுநாள் சகருக்கு புளிக்குழம்பு குருமா வைக்கிறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நோம்பு திறக்கிற நேரத்தில் தாளித்து சுண்டல் மாதிரி வச்சுக்கிறதும் கரெக்டாக இருக்கும். இது வந்து மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா நமக்கு கொஞ்சம் நேரம் மிச்சமாகும் இல்லையா, அதனால் இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சோம்பு தூள் இருந்துச்சுன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வெங்காயம் வந்து நல்லா இது மாதிரி கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு நம்ம இப்போயே சேர்த்துடலாம். இது கூட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கேன். அதனால் காரத்துக்கு பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது கூட தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா இந்த வெங்காயத்துக்கூடயே நல்லா மசாலா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறையா தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். கொத்தமல்லி புதினாவும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வேக வச்சுருக்கிற கொண்டைக்கடலையும் இது கூட சேர்த்துடலாம். தண்ணி நமக்கு ரொம்ப ஊற்ற தேவையில்லை. இந்த மசாலா இந்த கொண்டைக்கடலாம் ஒன்றா பிரண்டு வர்றதுக்கு மட்டும் தான் நமக்கு வேணும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொண்டைக்கடலை வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு மட்டும் தான் நமக்கு தண்ணி. நான் அதனால் கொஞ்சமாக கொண்டைக்கடலை தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா கரம் மசாலாவும் மிளகாத்தூள் பச்சை வாடை போடணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சுருளை பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா சமோசா சீட்டு, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நல்லா சுட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஹீட் பண்ணி எடுத்து வச்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரோல் வந்துட்டு நான் வந்து அப்படியே மடித்த மணிக்கே வச்சுட்டேன். அது அப்படியே இருக்குது. நம்ம அப்படியே அதே வச்சு மடிச்சுக்கிறலாம். இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம சமோசாக்குள்ளே வச்சிடலாம். இதை ஒட்டுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அந்த சீட்டு ஒட்டுறதுக்கு இது தேவைப்படும். நல்லா கரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம சமோசா மடிக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நம்ம ரோல் மடிச்சுக்கிறலாம். நம்ம மடிச்சே வச்சதுனால கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பெரிய கவரில் அப்படியே விரிச்ச மணிக்கே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு எனக்கு. எங்கே பிரிஞ்சிருமோ என்னமோன்னு நினச்சேன், ஆனால் பிரியவே இல்லை. ஏன்னா சீட்டு வந்து நமக்கு வந்து நல்லா மெல்லிசாக இருக்கிறனால உடையாமல் பிரியாமல் நல்லா வந்துருச்சு. இது போல் நல்லா மடிச்சுட்டு நம்ம மைதா போட்டு ஒட்டிட்டு அப்படியே வச்சிடலாம். நல்லா மைதா போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இது போல் அமுக்கிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ இன்னொரு ரோலும் உங்களுக்கு நான் மடித்து காமிக்கிறேன். மசாலா உங்களுக்கு உள்ளே வந்து எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து வச்சுக்கோங்க. கொண்ட கடலைக்கு கடலைக்கு பதில் நீங்கள் பச்சை பட்டாணியும் வச்சுக்கிறலாம். உங்களுக்கு எந்த பயிர் தேவையோ அந்த பயிர் நீங்கள் செஞ்சுக்கிறலாம். இல்லை வெறுமனே நீங்கள் வெங்காய சமோசா மாதிரி செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுட்டு அந்த மசாலாவும் நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். சிக்கன், இறால் இப்படி எது வைக்கிறதா இருந்தாலுமே இதே போல் நீங்கள் செஞ்சுட்டு உள்ளே வச்சுக்கிறலாம். இதை மடிச்சுட்டு வச்சிடலாம். நான் வந்து எல்லா சீட்டும் செய்யலை. இன்றைக்கி இஃப்தாருக்கு தேவையானது மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதத்தை எடுத்து ஸ்டோர் பண்ண தான் போகிறேன். இன்றைக்கி என்ன தேவையோ அது மட்டும் நான் உங்களுக்கு மடிச்சுட்டு காமிக்கிறேன். சமோசா வந்து இது போல் மடிச்சுக்கோங்க. சமோசாக்குள்ளே வந்து மசாலா நல்லா நிறையா வைங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு இல்லையா, உள்ளே நம்ம அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமோசாவுக்கும் இது போல் மைதா வச்சு ஒட்டிட்டு மடித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மடித்து வச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு இன்னொரு சீட்டு மடித்து காமிக்கிறேன், அது நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் எடுத்து இது போல் முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது இதை எடுத்து இது மேலே அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதான். அப்படி திருப்பினீங்கன்னா நமக்கு கோன் மாதிரி கிடச்சிரும். அப்படியே எடுத்து விட்டுட்டு உள்ளே மசாலா வச்சுட்டு நம்ம மடிச்சிட வேண்டியதான். இதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஈஸியான முறை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இது போல் மடிச்சிங்கன்னா அழகாக மடிச்சிடலாம். இதுக்குள்ளேயே மசாலா வச்சுட்டு நம்ம மேலே ஒட்டிட்டு வச்சிடலாம்.
இதே போல் எல்லா சமோசாவும் மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து சாயங்கால டயத்தில் செய்ய தேவையில்லை. காலையில் இது போல் மசாலா செஞ்சு மசாலா உள்ள வச்சு மடித்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா இஃப்தார் நேரத்தில் எடுத்து நம்ம அப்படியே பொரிச்சுக்கலாம். ஏன்னா நோம்பு திறக்கிற நேரம் உட்காந்து நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. இது போல் நீங்கள் செஞ்சு கூட ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஃப்ரீசரில் நல்ல ஒரு பாக்ஸ் போட்டு நீங்கள் வச்சுக்கிறலாம். நமக்கு வந்து இதுதான் வேலை, மசாலா செஞ்சு இது உள்ளே வச்சு மடிக்கிறது வேலைன்னு நினச்சிங்கன்னா நம்ம மொதவே இதை செஞ்சு வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், எல்லா சமோசாவும் நான் மடிச்சிட்டேன். இப்போ அடுத்து எப்படி பொரிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் ரெண்டா மூணா எந்த அளவுக்கு போட முடியுமோ போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம உள்ளே இருக்க மசாலா வந்து நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்குறோம். அதெல்லாம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்துடலாம். நடுவில் நடுவில் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். நம்ம வடை பஜ்ஜி செஞ்சோன்னா கூட சட்னி தேவைப்படும். சமோசாவுக்கு பெருசாக சட்னிலாம் தேவைப்படாது. ஒரு தக்காளி சாஸ் இருந்தாலே போதும், தொட்டு சாப்பிட்லாம். இந்த ரோலுக்குமே தக்காளி சாஸ் இருந்தாலே போதும், நம்ம சாப்பிட்றலாம். இப்போ எனக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எப்படி நல்லா மொறு மொறுன்னு கலர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். இதே போலயே எல்லா சமோசாவையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலில் இந்த சமோசா சீட்டு எப்படி செய்கிறதுன்ற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ஸ்பெஷல்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் இஃப்தாருக்கான எல்லா ரெசிபீஸுமே இருக்குது. இப்போது சமோசா உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன், எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு தெரியும் பாருங்கள். அவ்வளோதாங்க, வீட்டிலேயே சுலபமான முறையில் சமோசாவும் ரோலும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.